புளிச்சக்கீரைங்க நல்லா துளிரான கீரை தெருவில் விற்றுச்சுங்க, வாங்கினோம். இப்போ அது எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். முதல் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புளிச்சக்கீரை கடையிறதுக்கு ஒரு சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கணும். நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிடுச்சு. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அது கூடவே வெங்காயங்க, சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இல்லை, இந்த நாலு வெங்காயம் தான் உரித்தேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுன்னா அதை போட்டுக்கலாம். புளிச்சக்கீரை கடையிறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் பாப்பாவை வச்சுன்னு அதை உரிக்க முடியலை என்னால் இன்றைக்கி, அதனால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கணும். அவ கூட விளையாடணுன்ற பேத்தி இன்றைக்கி அதிலே பொழுது போயிடுச்சு. அதனால் பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கணும் இன்றைக்கி நான். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு உரித்து எடுத்து போட்டுங்க. அது கூடவே பச்சை மிளகாய், இது நான் கட் பண்ணி எடுத்துங்கிறேன். முழுசாக போட்டால் வெடிக்கும், இது போல் கட் பண்ணி போட்டுங்க. தக்காளி போட்டுக்கலாம். வச்சுக்கிறியே இது போல் அரைச்சி வெடிக்கட்டி தண்ணி நல்லா வெடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்குறேன். இதுதான் தக்காளி வெங்காயம் நல்லா வெந்ததும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொச்சி போட இந்த கீரை போடலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ கீரையை அரைச்சி இதில் போட்டுக்கலாம்.
கீரை போட்டு நல்லா தொழவி விட்டுங்க. புளிச்சக்கீரை வேக வச்சு தண்ணி இருக்கக்கூடாது, அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். வெங்காயம் தக்காளிலே போட்டு வதக்கிங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷம் விடலாம். எல்லா கீரையை விட இது கொஞ்ச நேரம் வேக விடணும் நம்ம. சாதமும் ரெடி ஆகுது பாருங்கள். புளிச்சக்கீரை கீரை வெந்ததும் கடைஞ்சி சாதமும் அதுக்குள்ளே வெடிச்சு ஆகிடும். கீரை நல்லா வெந்து போச்சு. இப்போ கடைஞ்சிக்கலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். ம்.
நல்லா இது போல் வேக வச்சுங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, ஒரே பொட்டு கூட. பாருங்கள், நல்லா மாவாட்டம் வந்து போச்சு. இன்னும் கொஞ்சம் முருகலாக ஒன்றா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுங்க. எனக்கு இதே போதும். நான் கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா மிளகுத்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நாங்கள் மிளகுத்தூள் போடல. அதில் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடிங்க. புளிச்சக்கீரைக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். வச்சுட்டு இதில் சாதம் போட்டுக்கலாம். சாதம் போட்டுக்கணும். உருளைக்கிழங்கு வறுவல் இதில் வச்சுக்கலாம். நம்ம இப்போ புளிச்சக்கீரை ஊற்றின்னு சாப்பிடலாம். புளிச்சக்கீரை ஊற்றிக்கணும். சுட சுட சாதமும் புளிச்சக்கீரையும் சாப்பிட்லாங்க. கிழங்கு வறுவலும் புளிச்சக்கீரையும் சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குதுங்க. சூப்பரான புளிச்சக்கீரை கடையல் ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு புளிச்சக்கீரை சேர்த்துங்க. சர்க்கரை இருக்கிறவங்க கட்டாயம் சேர்த்து சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. வாங்க, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.